சூப்பர் ஸ்டார் Rajinikanth மற்றும் radhika இணைந்து நல்லவனுக்கு நல்லவன், moondrumugam, ஊர்காவலன், போக்கிரி ராஜா, ranga, நன்றி மீண்டும் வருக போன்ற பல திரைப்படங்களை வெற்றி படங்களாக மாற்றியதோடு ரசிகர்களின் மனதிலும் இவர்களுடைய ஜோடி நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. சின்ன திரை, வெள்ளித்திரை என அனைத்திலும் வெற்றி நடிகையாக வலம் வரக்கூடியவர் நடிகை radhika. தன்னை கண்டால் பல நடிகர்கள் பயப்படுவார்கள் என்றும் அதுபோலவே நடிகர் Rajinikanth அவர்களும் தன்னை எங்கு பார்த்தாலும் உடனடியாக தன் காலில் உள்ள செருப்பை பார்த்து விடுவார் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஒரு நாள் Rajinikanth அவர்களை ஒரு விழாவில் பார்த்ததாகவும் அப்பொழுது அவர் ரப்பர் செருப்பு போட்டுக் கொண்டு வந்ததாகவும் தெரிவித்த நடிகை radhika உடனடியாக அவரிடம் சென்று, நீங்கள் பெரிய நடிகர் தானே, ஏன் உங்களை சூப்பர் ஸ்டார் என்றெல்லாம் கூட அழைக்கிறார்கள் தானே என கேட்க நடிகர் Rajinikanth அவர்களும் தயங்கியபடியே ஆமாம் என தெரிவித்திருக்கிறார். அதன் பின் இப்படிப்பட்ட நீங்கள் ஏன் இது போன்ற ரப்பர் செருப்பை போட்டுக் கொண்டு வருகிறீர்கள் என கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளிக்க தெரியாமல் நடிகர் Rajinikanth அவர்கள் சிரிப்பை மட்டும் பதிலாக கொடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டாராம். அதற்கு பின் எங்கு ராதிகாவை கண்டாலும் உடனடியாக தன் காலில் அணிந்திருக்கக்கூடிய செருப்பை பார்க்கும் பழக்கத்தை உருவாக்கி கொண்டாராம் நடிகர் Rajinikanth. அது மட்டும் இல்லாமல் கோச்சடையன் திரைப்படத்திற்கு லண்டனில் ஷூட்டிங் நடந்த பொழுது அங்கு போய் இருந்த ரஜினி ஷூ போட்டுக் கொண்டு போயிருக்கிறார். அதை பார்த்த radhika ஷூ போட்டுக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என கேள்வி கேட்க நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என கூறியுள்ளார். அதனால் தான் நான் ஷூ போட்டுக் கொண்டு வந்தேன் என்று தெரிவித்திருக்கிறார்.